படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவரையும் மனமுவந்து வரவேற்கிறேன். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா பயங்கர பிஸி ஷெட்யூல்லையும் வந்துட்டு சில பேர் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சில பேர் தான் இருக்கீங்க. சிறு படங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதோட என்னுடைய இந்த சிறப்புரையாற்ற நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்து மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பு பாசமிகு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் முரளி ராமநாராயணன் சார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். உடல்நிலையையும் கருத்தில் கொள்ளாமல் சிறுபடங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அவருடைய கலை சேவையை நான் மிகவும் மதிக்கிறேன். எனவே அவர் மீது அளவு கடந்த அன்பும் உண்டு. அவருக்கு என்னுடைய நன்றிகள். அதைத் தொடர்ந்து கில்டு அசோசியேஷனுடைய தலைவர், ரத்தத்திலேயே வந்து சினிமா ஊறி இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு கலைத்துறை வள்ளல் ஜாம்பவான் திரு மதிப்பிற்குரிய ஜாக்குவார் தங்கம் அண்ணன் அவர்களையும் மனமுவந்து வரவேற்கிறேன். செயற்குழு உறுப்பினரும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினரும் PRO union தலைவருமான திரு விஜயமுரளி அண்ணன் அவர்களையும் மனமுவந்து வரவேற்கிறேன். நடிகை, இளம் நடிகை ஷார்மிஷா அவர்களையும் திருமதி விஜயலட்சுமி அவர்களையும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான VRR அண்ணன் அவர்களையும் ஜெனிஷ் அண்ணன் ஆக்ஷன் ரியாக்ஷன் கம்பெனி அவர்களையும் சரி, இன்னும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பல கலைஞர்கள் இருக்கிறார்கள், திரைத்துறை ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள், அனைவரையுமே வருக வருக என வரவேற்று எனது சிறப்புரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் வந்து எனக்கு ஒரு 10 வருஷமாக பழக்கம் எனக்கு. ஸோ ஆரம்பத்தில் வந்து படம் எடுக்க அவர் சென்னைக்கு வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருந்தார். அந்த மாதிரியான காலகட்டத்தில் எனக்கு அறிமுகமான அவர் தொடர்ந்து இவ்வளோ நாட்கள் ஒரு நட்பு நீடிக்குது அப்படின்னா அதனுடைய பிரதிநிதித்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். இடையில வந்து நிறைய வாட்டி அவருக்கு எனக்கு விவாதங்கள் போயிருக்கு இந்த திரைத்துறை சார்ந்து. அப்போ அவர் என்கிட்ட சொல்லுவார் ஒரே ஒரு வார்த்தை, சார் ஒரு படத்தை வெளியிடக்கூடிய அந்த பணத்தில் படம் எடுக்கலாம் சார் அப்படிம்பாரு. அது எப்படி சார் பண்ண முடியும்? சார் பண்ணலாம் சார், நான் பண்ணுறேன் சார் அப்படின்னாரு. ஸோ அது மாதிரி நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணிட்டாரு. இது ஒரு மூன்றாவது படமாக இருந்தாலும் ஒரு சிறப்பாக தரமாக பண்ணியிருக்காரு. நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், என்னுடைய படத்தினுடைய சாங்கும் சரி, அதனுடைய ட்ரெய்லரும் சரி. அவர் இந்த பட்ஜெட்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா என்னுடைய திறமைகள் அவளை நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். இந்த பட்ஜெட்டில் இந்த பணத்தை கொடுத்து இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அதிகமான ஒரு தொகையை கொடுத்துருந்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இது மாதிரி இயக்குநர்களை வந்து நம்ம வரவேற்கணும். லாஸ்ட் வீக் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய மூவி வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. எந்த படமும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. இதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் எனக்கு. ஏன்னா சினிமா அந்த மாதிரியான ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான ஒரு சிறு படங்கள் வந்து ஒரு கிராமத்தில் இருந்து அவர் அழகாக வந்து என்ன மாதிரியான டெக்னாலஜிஸ் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய தனித்துவத்தை திறமையை பயன்படுத்தி இந்த படத்தை அவர் எடுத்திருக்கணும். இந்த பட்ஜெட் நான் சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு தோணுது. சொன்னால் நீங்களாம் ஷாக் ஆகிடுவீங்க, பயங்கர ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படிங்க நீங்கள் ஒரு ஆடியோ லான்ச் நடத்தினாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கனாலும் இவ்வளோ பணம் வேணும், ஒரு ப்ரெஸ் நோட்டு கொடுக்கணுனாலும் இவ்வளோ பணம் வேணும். அவர் எப்படிங்க வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து படம் பண்ணியிருப்பாருன்னா பண்ணியிருக்காரு. அதை தான் நம்ம ட்ரெய்லராகவும் ஆடியோவும் பார்த்துருக்கோம். ஸோ விரைவில் திரையிலையும் நம்ம பார்க்க போகிறோம். சிறு படங்களுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா இங்கே வந்து சங்கங்கள் நல்லா இருக்கணும். எதுக்காக வந்து ஆடியோ லான்ச்செல்லாம் சங்கத்தினுடைய தலைவர்கள் நம்ம வந்து அழைக்கிறோம். அவர்களுடைய பாராட்டுதல்கள் இங்கே வேணும், அவருடைய வழிநடத்துதல் நமக்கு வேணும். ஏன்னா சங்கங்கள் நல்லா இருந்தால் தான் சினிமா துறை நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம நிறைய இடத்துங்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை சொல்லியிருந்தோம் இந்த சங்கங்கள் நல்லா இருக்க விடாத செயல்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. பாவம் நமக்கு வந்து அது மாதிரி ஒரு அர்ப்பணமான ஒரு தலைவர் கிடைச்சிருக்கிறாரு, முரளி ராமநாதன் சார். அதனால வந்து பெரும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டுட்டு இருக்கிறார். கலை உலகத்தில் பெரும் முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கார். சாதாரண விஷயம் இல்லைங்க. நான் தலைவரை வச்சுக்கிட்டு நான் பெருமையாக பேசுறேன்னு நினைக்க வேணாம். நிறைய ஒரு பக்கம் கில்டு சங்கத்தில் அவர் ஒரு போராளி, அவர் போராடிட்டு இருக்கிறாரு, அவர் ட்ராக்கு தனி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சி இருக்கிறது, அதனை அனுசரித்து இன்னைக்கு திரைத்துறையில் சில நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இந்த சினிமாவை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும்ங்கிறதுக்காக ஒரு தனி மனிதனா போராடிட்டு இருக்காரு. தலைவர் தானேங்க, அவர் எப்படிங்க தனி மனிதனா போராடுவாரு? இருக்குங்க, எல்லாருக்குமே ஒரு தனித்துவம் அடையாளம் இருக்கு. அந்த தனித்துவ அடையாளத்தை அவர் பயன்படுத்தி இன்று திரைத்துறையை காப்பாற்றுவதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். பல சிக்கல்கள், பல இன்னல்கள், பல முரண்பாடான கருத்துக்கள் பரிமாறப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும். உடம்புல சரியில்லை, நான் வந்து ஒரு 6 மணிக்கு எனக்கு கால் பண்றாரு, ராஜா இது மாதிரி இருக்கு ஹெல்த்து, அதையும் பொருள்படுத்தாமல் சார் சிறு படம் சார், சிறு படம்னு சொல்லக்கூடாதுன்னு வேற ஒரு நண்பர் என்கிட்ட சண்டை போடாரு. சிறு படம்னு சொல்லாதீங்க, சொல்லித்தாங்க ஆகணும், வேற வழி இல்லை. ஏழைன்னா ஏழைன்னா சொல்லணும், அவன் கோலன்னா கோலன்னா சொல்லணும், பணக்காரனா பணக்காரன் சொல்லணும், சிறு படம்னா சிறு படம் தான். அதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம மனுடைய மனப்பக்குவத்துக்காகவும் நம்மளை கௌரவப்படுத்திக்கிறதுக்காகவும் நம்மளை ஆசுவாசப்படுத்திக்கிறதா சொல்லலாம். சிறு படம் சிறு படம் தான். அவை நசுக்கப்படுகிறதா? நசுக்கப்படுகிறது. திரையரங்கில் இல்லையா? இல்லை.
ஸோ அதுதான் அது வந்து அதையும் வந்து நம்ம பாதுகாக்கணுங்கிறதுக்காக போராடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவராக தான் இன்று முரளி ராமநாதன் சார் இருக்கிறாரு. அதனால்தான் அவர் உடல்நிலையை கருத்தில் கொள்ளாமல் இங்கு வருகை தந்து நம்மளை வாழ்த்துவதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே இயக்குநர்கள் நிறைய இந்த சினிமாவில் வந்து மறைஞ்சிருக்காங்க, அவங்களாம் வெளியில வரணும். பெரிய வருத்தம் இருக்குங்க, மீடியா மேல பெரிய வருத்தம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ஷோ போச்சு, அதில் எவ்வளோ மீடியா வெளியில இருந்தாங்க, இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? இல்லை, போயிட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து ஃபேம் பார்க்குறாங்க, யார் ஆர்டிஸ்ட், பெரிய படமா, பெரிய படம், பெரிய படம்லாம் ஊத்திட்டு நிற்கிது, எல்லாமே போயிடுச்சு. நீ சின்ன படங்கள் தானே தேட்டரை காப்பாத்திட்டு இருக்கு, சின்ன படங்கள் தானே இது மாதிரி பிரசாத் லேப் மாதிரியான ஒரு ஸ்டூடியோ வந்து இன்னும் ஆக்டிவா வச்சுட்டு இருக்கு. பெரிய படங்கள் வரணும்னா 3 மாசத்துக்கு ஒருக்கா நம்ம காத்துட்டு தான் இருக்கணும். ஸோ சிறு படங்களுக்கு ஆதரவு கொடுங்க மீடியா நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, சிறு படங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது மாதிரி கலைத்துறையில் வந்து சாதிக்க வேண்டும் என்ற வெறித்தனத்தோடு வந்து சினிமாவில் கடந்த 10 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு போராடி கொண்டிருக்கும் இயக்குனர் திரு ஜெயகாந்தன் மாதிரியான ஒரு நண்பர்களை வந்து வாழ்த்துவதற்கும் அவர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்கும் இந்த ஊடகத்துறை நண்பர்கள் பெரிதும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதை தொடர்ந்து நிறைய பேசுறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கலைத்துறை ஜாம்பவான்களுக்கு நான் வழிவிட்டு என்னுடைய சிறப்புரையை நான் நிறைவேற்றிக் கொள்கிறேன். வந்து வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் மீடியாத்துறை நண்பர்களும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் ராமசாமி அவர்களே, கில்டு தலைவர் திரு ஜாக்வா தங்கம் அவர்களே, தயாரிப்பாளரும் நடிகரும் இயக்குனருமான VRR அவர்களே, மியூசிக்கு பாட்டு அப்புறம் அவரே தயாரித்து என்ன பண்ணியிருக்காரு எல்லாமே. அதனால் அடுத்த டி ராஜேந்திரன் சொல்லலாம். ஆனால் அவர் பட்ஜெட்டில் பண்ணியிருக்கிறாரு. ராஜா அவரோட ஃப்ரெண்டு கூட இந்த படத்தை வெளியில் கொண்டு வர்றதுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. ஸோ ஒரு நல்ல நண்பன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த படம் நல்ல பெரிய வெற்றி அடையும். தொடர்ந்து வலியுறுத்தி இப்போ மானிய குழுவுக்கு வந்து ஆளுங்களை போட்டு இப்போ திரைப்படங்கள்லாம் பார்க்க போகிறாங்க. கிட்டத்தட்ட 2015லேருந்து 22 வரைக்கும் கவர்மெண்ட் வந்து நமக்கு மானியம் கொடுக்கறதுக்கு இசைவு தெரிவித்து இன்றைக்கி குழு போட்டிருக்கிறாங்க. அதுக்காண்டி படம்லாம் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம தலைவர் ராமசாமி அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ கலைஞர் நூறு விழா நடத்துனாங்க நம்ம சங்கம் சார்பில், இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக சேர்ந்து நடத்துனதில் இப்போ சிஎம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. திருவள்ளூர் முன்னாடி குத்தம்பாக்கம் பக்கத்தில் 500 கோடி ரூபா செலவில் ஒரு திரைப்பட நகரம் உருவாக்க போகிறாங்க. அதில் வந்து சிறு முதலீட்டு படங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முதல்ல வந்து பெரிய படம் சின்ன படம்லாம் யாருமே பேசாதீங்க. ஏன்னா எல்லாமே ஒரே கேமராவில் தான் எடுக்கிறோம். சிறு முதலீட்டு படம் பெரிய பட்ஜெட் படம்னு வேணால் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான் ராஜா சொன்ன மாதிரி இன்றைக்கி பெப்சி தொழிலாளிகளையும் சரி தேட்டரையும் சரி எல்லாரையும் வாழ வச்சுட்டு இருக்குது இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஒரு வருஷத்துக்கு வந்து 250 படம் வருது. அந்த படங்கள் வந்து ஒரு 15லேருந்து 20 படம் தான் பெரிய படங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு டைரக்டர் ஓரியன்டல், ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி இருக்க படம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 படம் அந்த மாதிரி போயிடும். மீதி 275 படமே இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்கள் தான். ஸோ இந்த சிறு முதலீட்டு படங்களை பார்க்குறதுக்கு முதல்ல மக்கள் வந்து ஆர்வமாக இருக்கணும். நீங்கள் என்ன பார்க்குறீங்க? போஸ்டர் பார்க்குறீங்க, பேப்பர் விளம்பரம் பார்க்குறீங்க, டிவி விளம்பரம்லாம் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்ச நடிகர், அதாவது யாராவது இருக்காங்கன்னா 12 நடிகர்கள் படத்தை மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு விரும்பின தேட்டரில் வந்து நீங்கள் விரும்பின டிக்கெட்டில் படம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி படங்களை வாழ வைக்கிறதா இருந்ததுன்னா நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்த்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நம்ம தொகுப்பாளர் நீ முதல்ல சொல்லும் போது சொன்னாங்க, முதல்ல வந்து தேட்டரில் போய் படம் பாருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட பிஆர்ஓ வந்து கார்த்திக்னு பேர். நம்ம வெங்கட்னு ஒரு பிஆர்ஓ தான் அவர் அசிஸ்டண்டாக இருந்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவர் குருநாதரை கூப்பிட்டு அவருக்கு ஒரு சால்வை போடுங்க. வெங்கட் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாங்க எல்லாரும். இந்த
அதே மாதிரி அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்த பேச வேண்டியிருக்குது.
கருங்குலத்தான் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்த வி. ராஜா அவர்களுக்கும் டைரக்டர் இசையமைப்பாளர் ஜெயகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உடல்நல கருதி சாயங்காலம் சொன்னேன், கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்போது ராஜா சொன்னார், சிறு படமாக இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட்டு வேணுங்கிறது. கண்டிப்பாக சிறு முதலீட்டு படங்களுக்கு சப்போர்ட் வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் எப்பவுமே இருக்கும், கூட இருக்கும். என்னன்னா ஒரு விஷயந்தான் வந்து சிறு முதலீடு பண்ணுற தயாரிப்பாளர்கள்ட்ட நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம ரிலீஸை வந்து பக்காவாக பிளான் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படம் எடுத்துட்டோம், அவசரமாக ரிலீஸ் பண்ணுற சூழ்நிலைகள் வரும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது நம்ம இன்றைக்கி வந்து ராஜா வந்து ஒரு ஆதங்கமாக பேசும்போது சொன்ன மாதிரி நம்ம உண்மையை ஒத்துக்கணும். பெரிய முதலீட்டு படங்கள் வரும்போது தியேட்டர் அதிபர்கள் எல்லாருமே அந்த படத்தை தான் நாடி போகிறாங்க, சிறு முதலீட்டு படங்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஆனால் சில நல்ல படம் எடுங்கன்னு மட்டும் நம்மளை சொல்லுவாங்க. நாங்கள் நல்ல படம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம், தயாரிப்பாளர்கள் நல்ல படம் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள சப்போர்ட்டை வந்து திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா, முன்னாடியெல்லாம் வந்து ஒரு படங்களுடைய வந்து ட்ரெய்லர்ஸ் மொதல் போடுவாங்க. இன்றைக்கி எந்த தேட்டரில் நம்ம வந்து படங்களோட ட்ரெய்லர்ஸை போடுறாங்க? அவங்க போடுறதில்ல. ஏன்னா அடுத்த படங்கள் பார்க்கும்போது அடுத்தடுத்து இந்த படங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது வந்து முன்னாடி வந்து சொல்லிகிட்டு இருந்தது. இந்த காலத்தில் அது கிடையாது. இப்போ இருக்கிறவங்க வந்து தேட்டர்களில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாமே கமர்ஷியல். இந்த படங்களால் டிக்கெட் போகும்னு நினைக்கிறவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டால் அவங்க தேட்டர் நடத்தணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக தேட்டர் உரிமையாளர்கள் அவர்கள் தேட்டர்களை காப்பாற்ற முடியாது. சினிமாவால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அவங்க விளம்பரங்களை நம்பி போயிட்டுருக்காங்க. அதை இன்டர்வலில் போட்டுட்டு எந்த படத்தோட ட்ரெய்லரையும் போடுறதில்ல. ஏன்னா ஒரு டிவி சேனல் எடுத்தாலுமே ஒரு காலத்தில் வந்து நம்மளோட ட்ரெய்லர் டைம்னு ஒன்று இருக்கும். இன்றைக்கி எந்த நேரத்தில் நீங்கள் ட்ரெய்லர் டைம் பார்க்குறீங்க? ஒன்லி சோஷியல் மீடியா இது மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால தான் சிறு முதலீட்டு படங்கள் நசுக்கப்படுகிறது. ஏன்னா விளம்பரம்ங்கிறது ஒரு முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒரு படத்தை வந்து பண்ணும்போது நம்ம படம் வெளியில் வருதுங்கிறது பப்ளிக்கு தெரிஞ்சாதானே நம்ம படத்துக்கு வருவாங்க. நல்லது கெட்டது ஓடுது ஓடாததெல்லாம் அடுத்த விஷயம்.
ஒரு சரியான படம் வருது, சரியான தேட்டர்களில் கிடைக்குது, சரியான ஷோ கிடைக்குதா இருந்தால் இது கண்டிப்பாக எல்லா சிறு முதலீட்டு படங்களும் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா எங்கள் கம்பெனி, எங்கள் அப்பா வந்து எடுக்கும்போது எல்லாமே சின்ன படங்கள் தான். ஏன் ஓடுச்சு, எப்படி ஓடுச்சு, இதே மாதிரி தான் ஓடுச்சு. விளம்பரங்கள் கரெக்டான நேரத்தில் அதோட புரிதலோட அதை போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிறது. எல்லாரையுமே குறை சொல்லும்போது நம்மளும் அதை புரிஞ்சு படத்தை வெளியிட்டால் இந்த மாதிரி படங்கள் வந்து நிச்சயம் சக்ஸஸ் ஆகும். எல்லா படத்துக்கும் வியாபாரம் உண்டு. நம்ம தான் வியாபாரத்தை உருவாக்கணும், தயாரிப்பாளர்கள் தான் உருவாக்கணுங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இந்த மேடையில் இன்னொன்று வந்து டைரக்டர் வந்து அவரே இசையமைப்பாளர், சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப ஒரு கமர்ஷியலான, ஆமாம், லிரிக்ஸு எல்லாம் லிரிக்ஸு எல்லாமே வந்து ஒரு கேட்கும்படியாகவும் ரசிக்கும்படியாகவும் இருக்கிறது. அவருக்கு வந்து இன்னும் மென்மேலும் வந்து வெற்றி அடையணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருங்குளத்தான் ஃபிலிம்க்காக சாருக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷஸ் சொல்லிடுறேன். ஸோ நல்லா படம் பண்ணியிருக்காங்க, பண்ணணும். சின்ன பட்ஜெட் இல்லாமல் இதுக்கு மேலே நிறையா பண்ணணும். So wishes sir. அதுக்கப்புறம் thank you Raja sir for inviting this function. இந்த கருங்குளத்தான் மூவிக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் இருக்க எல்லா பெரிய பெரிய ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வணக்கம். ஏன்னா அவங்க சப்போர்ட் நிறையா இருக்குது இந்த ஃபிலிம்ஸ்க்கு. ஏன்னா நம்ம இதுக்கு போகணும் அப்படின்ட்டு இல்லாமல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். So thank you all sir. And இதுக்கு மேலே நிறைய படம் பண்ணணும் சாருக்கு விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
Jayakanthan. இந்த விழாவுக்கு வந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். இதில் வந்து ஊர்லெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு அப்படியே ஒரு டைரக்டர் மூலிமா சினிமா துறைக்கு வந்தேன். வந்துட்டு கலா மாஸ்டர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு நான் டான்ஸ் கற்றுக்கிட்டேன் நடிகர் சங்கத்தில். அதுக்கப்புறம் டான்ஸ் கற்றுக்கிட்டு அப்புறம் சார் சொன்ன மாதிரி ஃபைட்டு இப்படி எல்லாமே கற்றுக்கிட்டு உள்ளே வந்து வரும்போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. அப்புறம் சினிமா விட்டு வெளில போயிட்டேன். போயிட்டு ஃபேமிலி, அக்கா தங்கச்சி ஃபேமிலி, பெரிய குடும்பம், எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி திருப்பியும் வந்துட்டேங்க. சென்னை வந்துட்டு என்ன செய்யலான்னு பார்த்தா அப்புறம் டைரக்ஷன் லைனில் அப்படியே கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்ன சின்ன படங்களை அப்படிலாம் வேலை செஞ்சுக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு அப்புறம் பெரிய படங்கள்லாம் முயற்சி பண்ணேன். சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. தொழிலை வந்து ஓரளவு அழகாக கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அப்புறம் நான் பெரிய ஆட்கள்லாம் போய் பார்க்க போய் பெரிய பெரிய ஆள்லாம் போய் பார்க்க போனேன். அப்புறம் நம்ம பீமா படம் எடுக்கும்போதெல்லாம் விக்ரம் சார் வீட்டுக்கு 6 மாதம் அவங்க வாசல்லே நின்றுருக்கும் போய் 6 மாதம் விக்ரம் சார் வீட்டில் சோமுன்னு ஒரு டைட்டில் பண்ணி அதில் முதல்ல இது பண்ணி அவர் இது ஃபேஸ்லாம் பண்ணி நிறையா கதை. அவர் வந்து சின்ன டேரக்டர்லாம் நான் பண்ண முடியாது, பெரிய டேரக்டர் தான் நான் பண்ணுவேன், நீங்கள் பெரிய ப்ரொடியூசரோட வாங்க அப்படிலாம் நிறையா அப்படியே அடிபட்டு ஒதுங்கி போய் திருப்பி திடீர்னு சினிமாவே வேண்டாம். யார் சொன்ன மாதிரி எனக்கு பட்ஜெட் இல்லை, நான் மாஸ்டர் வச்சு பெரிய லெவலில் பண்ணியிருக்கலாம். ஆனால் நானே இறங்கி ஒரு அளவு அந்த ஒரு கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அழகான 2 ஃபைட்டு பண்ணி சூப்பராக அந்த 3 சாங்கு மாஸ்டர் வந்து நிர்மல்னு ஒரு மாஸ்டர் வந்து பண்ணிவிட்டு பாதியில் விட்டு போயிட்டார். சாங் எடுக்க முடியாது, எனக்கு ஒரு நாள் தான் டைமு, என் பட்ஜெட் அவ்வளோதான், அந்த பாட்டை எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, எடுக்க முடியாமல் ஒரு பிஜிஎத்தை விட்டுட்டு போயிட்டார். நான் பார்க்குறேன் என்னடா பிஜிஎம்ஏ அவர் எடுக்கலையேன்ட்டு மறுநாள் நான் அந்த பிஜிஎத்தை எடுக்கிறேன். அந்த பொண்ணு ஹீரோனி சொல்லுது, சார் மாஸ்டரோட நீங்கள் சூப்பராக எடுத்துட்டீங்க, ஷாட்லாம் எப்படி இருக்குது, நீங்களே எடுத்துக்கலாமான்னுது. இல்லைங்க மாஸ்டர் தான் எடுக்கணும் முறையா, அதுதான் முறை. அவங்க எதை விட்டுட்டு போனாங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச தொழில் தெரிஞ்ச நானும் டான்ஸர் கலா மாஸ்டர் கற்றுக்கிட்டு இருந்தெல்லாம் அதை வச்சு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் அதெல்லாம் முடித்தேங்க. நல்லபடியாக அப்படியே படம் போச்சு. அப்படியே சின்ன சின்ன படங்களாக வந்துட்டு இந்த மேடையில் இதோட 3வது படம் வந்து நான் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வச்சுருக்கேன். விருதாலம்பட்டு உளிரி இந்த கருங்குளத்தான் பண்ணியிருக்கேன். அடுத்தது நல்ல படமாக நான் வந்து இந்த ஸ்டேஜில் ஏறணும்னு ரொம்ப கவலையோடு இருக்கேன். அவ்வளோதான். நல்ல ஒரு தயாரிப்பாளர் கிடைப்பாங்க, அந்த கடவுளை நம்பிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்தது வந்து ஒரு நல்ல படத்தோட பெரிய லெவலில் சார் சொன்ன மாதிரி பெரிய மாஸ்டரு சும்மா 1000 ஃப்ரேமு அப்படி ஃபைட்டு அனல் பறக்கணும் அப்படியே. இது நல்ல படம் தான். இதை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னாங்க, ஒரு சார் வந்து சொன்னாங்க, என்னங்க என்ன கடவுள் நன்றி, thank you thank you thank you thank you.